மோடியும் டிரம்பும் போட்ட ஒப்பந்தத்தால் இந்திய விவசாயிகளுக்கு பாதிப்பு, வெளிநாட்டு வணிகர்களை வாழ வைக்க முயற்சி, காங்கிரஸ் கட்சி பற்ற வைத்த நெருப்பு. அமெரிக்க வேளாண்மை துறை செயலர் புரூக் ரோலின்ஸ் முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டு அதிர்ச்சியை கிளப்பியுள்ளார். இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் முடிவடைந்த நிலையில் புரூக் ரோலின்ஸ் இந்த ஒப்பந்தம் அமெரிக்க விவசாய பொருட்களை இந்தியாவின் பெரும் சந்தைக்கு ஏற்றுமதி செய்ய உதவும் என்று கூறியுள்ளார். இது அமெரிக்க கிராம பகுதிகளுக்கு பெரும் பணப்புழக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவில் விளைபொருட்கள் மட்டுமல்லாமல் விவசாய உபகரணங்கள், இயந்திரங்கள் ஆகியவையும் இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யும் என்று கணிக்கப்படுகின்றது. இந்த ஒப்பந்தத்திற்கு இந்திய காங்கிரஸ் கட்சி கடும் விமர்சனம் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஒப்பந்தம் குறித்து முழு விவரங்களை வெளியிட வேண்டும் என்று கோரியுள்ளது. ட்ரம்ப் அறிவித்த வகையில் இந்தியா அமெரிக்க பொருட்களுக்கு வரி மற்றும் வரியல்லாத தடைகளை பூஜ்ஜியத்திற்கு குறைப்பது இந்திய தொழில்கள், வர்த்தகர்கள், விவசாயிகளை பாதிக்கும் என்று கூறியுள்ளது. விவசாயத்துறையை திறப்பது விவசாயிகளின் பாதுகாப்பை எப்படி உறுதி செய்கிறது என்ற கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த ஒப்பந்தம் மோடி கோரிக்கையின் பேரில் ஏற்பட்டதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளது. காங்கிரஸ் இதை விமர்சித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. இந்திய சந்தை முழுவதும் அமெரிக்காவிற்கு திறக்கப்படுவது உள்நாட்டு பொருளாதாரத்தை பாதிக்கும் என்று அச்சம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க விவசாய பொருட்கள் அதிகம் இறக்குமதியாகும் போது உணவு விலை குறையலாம். ஆனால் உள்நாட்டு விவசாயிகளுக்கு போட்டி அதிகரித்து அவர்களின் வருமானம் குறையும். வர்த்தக ஒப்பந்தம் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு நன்மை அளிக்கும் என்றாலும் காங்கிரஸ் சுட்டிக்காட்டியபடி விவசாயத்துறை திறப்பு விவசாயிகளின் வருமானத்தை பாதிக்கலாம். முழு விவரங்கள் வெளியாகும் போது தெளிவு கிடைக்கும்.